Hi all everyone, welcome to Dress for Less and Lifestyle of Sasiங்க. நம்ம ஷாப்பில் நிறைய new arrival collection வந்திருக்குங்க. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது அழகான இந்த லாவெண்டர் கலர். நல்லா இருக்கா? டார்க் லாவெண்டர் கலர். டாப்போட யோக் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா full and full embroidery with சமிக்கி work பண்ணியிருப்பாங்க. யோக் பார்ட் ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்குங்க. Top with shawl. M L X L double X L available. Six double nine only. Six double nine only. டக் டக்குன்னு அடுத்தடுத்து கலெக்ஷன் பார்த்துடலாம். இந்த டாப் பாருங்க, பிங்க் கலர், ஆனியன் பிங்க் மாதிரி வருங்க இந்த colour. Onion pink colour top. Yoke part வந்து பார்த்தீங்கன்னா full and full circle model வரும். இதில் ரெண்டு எலிஃபண்ட் இருக்குது. எலிஃபண்ட்டு உருவம் வேண்டான்னு நினைக்கிறவங்க இந்த டாப் எடுக்க வேண்டாம். உருவம் வருது இதில், எலிஃபண்ட் டிசைன் வரும் ரெண்டுன்னா ரொம்ப அழகாக இருக்கும். பெரிய பெரிய பூ, அழகான அங்கங்கே பெரிய பெரிய பூவாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குங்க. Top with shawl. M L X L double X L available. Six double nine only. ஒரு டாப் எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் உண்டுங்க, ஐம்பது ரூபாய் ஷிப்பிங் வரும். ரெண்டு டாப் எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ. இந்த டாப் எப்படி இருக்கு? நல்லா அழகான லேயர் டாப் இது, ரொம்ப அழகா இருக்கு. Top with shawl. With shawl. Shawl வந்து மல் காட்டன்ல இருக்கும். ஷாலோட எட்ஜில் வந்து இந்த டாப்போட டிசைன் கொடுத்துருப்பாங்க. இது உங்களுக்கு தெரியும், ரொம்ப லேயர் அதிகமான லேயராக இருக்கும். இப்படி இருக்கும் டாப், ரொம்ப நல்லா இருக்கும். M L X L double X L available. Six double nine only. Green colour, green தானடா? டார்க் கிரீன் கலரில் நிறைய ஃப்ளவர்ஸ் போட்ட டாப்பு. You நெக்கில் இருக்கும். You neck கிடையாது, ரவுண்ட் நெக் தான். இந்த யோக் பார்ட் மட்டும் யூ ஷேப்பில் வருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் களி டைப் தான். எந்த டாப்புக்குமே நம்மளோடது இங்கே ஃப்ரில் வரவே வராது. ரொம்ப நல்லா இருக்கும் டாப்பு வித் ஷால். நல்லா இருக்கா? M L X L double X L available. Six double nine only. இதுவும் சேம் அதே ஒயின் கலர் டாப் தான். ஒயின் கலரில் ஆனியன் பிங்க் கலர் மாதிரி இருக்கும். ப்ளூ கலர் த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த த்ரெட்டு ஃபுல்லாக லைட் ப்ளூ கலரில் பண்ணியிருக்காங்க. சமிக்கி ஒர்க் வரும். With shawl. Top with shawl. M L X L double X L available. Next பார்க்க போகிறது ஒயின் கலர் டாப்பு. நல்லா இருக்குல்ல? நல்ல ஒயின் கலர் டாப்பு. ரெண்டு அன்னப்பறவை போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கா? அந்த பீகாக் டிசைன் மாதிரி வருது. ரொம்ப அழகாக இருக்குங்க. இதெல்லாமே த்ரெட் டிசைன் தான். இதெல்லாமே த்ரெட் ஒர்க்கில் தான் பண்ணியிருக்காங்க. டாப்பு கொடி டிசைன் வருது. கொடி டிசைன்லாம் நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்கிற மாதிரி top with shawl. M L X L double X L available.
இங்கே பாருங்க, டாப்பு ஒயிட் கலரில் அழகான டாப்பு, பியூர் காட்டன். இப்போ நான் காமிச்ச எல்லா டாப்புமே வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டனில் இருக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டனில் இருக்கும். Top with shawl, top with shawl. Take one screenshot and come to WhatsApp. Green colour, ஒயிட்டில் க்ரீன் கலர் சூப்பராக இருக்குது. யோக் பார்ட் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சமிக்கி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். M L X L double X L available. It's new one top. நல்லா இருக்குங்களா? இந்த சென்டரில் மட்டும் சின்ன ஃப்ளீட்ஸ் கொடுத்துருப்பாங்க. சின்ன ஃப்ளீட் ரொம்ப அழகாக இருக்கும் டாப்பு. இதோட நெக்கு இது வரைக்கும் தாங்க வருது, இது வரைக்கும் வரல. ரொம்ப நல்லா இருக்கும். நெக்கு மேலே தான் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பேட்சில் உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க. டிசைனே ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் நம்ம ட்ரிபிள் நைன் கேட்டகிரியில் இதே மாதிரி டாப்ஸ் ரெண்டு மூணு அண்ணா நமக்கு வந்துச்சு. அதே டாப்பு அது ஃபேண்ட்டோட நமக்கு வந்தது. இது ஃபேண்ட் இல்லாமல் பியூர் மல் காட்டன், பியூர் மல் காட்டன். உங்களுக்கு தொட்டு பார்த்தா தான் இதை ஃபீல் பண்ணவே முடியும். பியூர் மல் காட்டனில் டார்க் அரக்கு க்ரீன் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த க்ரீன் கலரில் இருக்குது top with shawl. Two point five மீட்டருங்க shawl. எப்போவுமே நம்மளுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் தான் ஷால் வரும். எது கம்மியாக இருக்கோ அது நான் கம்மியாக இருக்குன்னு சொல்லிடுவேன் ஃபஸ்ட்டே. அரக்கு green colour top with shawl. M L X L double X L available. அதுலேயே கத்திரிப்பு கலர், சேம் கத்திரிப்பு, கத்திரிப்பு கலரும் லாவெண்டர், டார்க் லாவெண்டர் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் கத்திரிப்பு கலர் தான் இது. Top with shawl, top with shawl. Six double nine only, six double nine only. Restock வந்து இந்த ஐட்டம் பண்ணியிருக்கோம். ஏன்னா நிறைய பேர் விரும்பி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. பியூர் மல் காட்டனில் டாப்பு, ஃபுல் அண்ட் ஃபுல் கொடி டிசைனில் இருக்கும். இந்த டிசைன் உங்களுக்கு தெரியுதா? ஃபுல் அண்ட் ஃபுல் கொடி டிசைனில் இருக்கும் top with shawl. M L X L double X L available. Six double nine only. இப்போ நம்ம பார்க்க போகிறது தைவான் காலர் உள்ள டாப்புங்க. தைவான் காலர் உங்களுக்கு தெரியும். இந்த இந்த டாப் நிறைய பேர் கேட்டீங்க, என்னால் ரீஸ்டாக் பண்ண முடியல அப்போது. இப்போ ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். தைவான் காலரில் இந்த டாப்பு. இந்த காலரோட டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப அழகாக இருக்கும் டாப்பு. கீழேயும் அதே சேம் டிசைன் வந்து பேட்சாக உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இங்கே நல்லா இருக்குல்ல? கீழே அந்த ஸ்கேலப் கட்டில் அவ்வளோ அழகாக இருக்குது இந்த top with shawl. M L X L double X L available. அதே தைவான் கலரில் எல்லோ கலர் டாப் இது. இது எல்லோ கலர், கொடி டிசைன், பூ டிசைன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, அழகாக இருக்குங்க. இந்த எல்லோவே அவ்வளோ அழகு, மஸ்டர்ட் எல்லோ மாதிரி இருக்குது top with shawl. Six double nine only. ஒரு டாப் எடுத்தீங்கன்னா ஒரு டாப் எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் வருங்க. ரெண்டு டாப் எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ.
ஆனால் டக்கு டக்குன்னு புக்கிங் போட்டுக்கணும். ரொம்ப ரொம்ப லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குங்க. இந்த blue colour copper sulphate blue colour, copper sulphate கலரில் இந்த ப்ளூ இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கும். டாப்பு தைவான் காலரில் டாப் இருக்கும். கீழே இங்கே பாருங்க, அதே பேட்ச், அதே சேம் நெக்கில் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். Top with shawl M L X L double X L available. டக்குன்னு குடுறா, டைம் ஆகுது.
இனி வர்றதெல்லாம் எக்ஸல்.
இனி வர்றதெல்லாம் இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல எம்எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்ங்க. இப்போ பார்க்க போகிறது எக்ஸ்எல் அண்ட் டபுள் எக்ஸ்எல்ல மட்டும் பார்க்க போகிறோம். இந்த டாப் எப்படி இருக்கு? மெரூன் கலர். போன வாரம் ஃபுல்லாக என்னோட கேலரி ஃபுல்லாக அதிகமாக இருந்த டாப் இதுதாங்க. அவ்வளோ பேர் கேட்டிருந்தாங்க. இதோட நெக் பேட்டர்ன் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் எம்ப்ராய்டரி பண்ணி அதில் சமிக்கி ஒர்க் பண்ணியிருக்காங்க. டாப்பு எட்ஜில் அதே மாதிரி உங்களுக்கு அந்த லேஸ் லேஸில் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. M sorry X L and double X L available six double nine only. Six double nine only. M sorry X L and double X L available six double nine only. Green colour, pastel green colour இது. இதுவும் நிறைய பேர் விரும்பி கேட்டாங்க. இங்கே பாருங்க, அந்த நெக் பேட்டர்ன் ஃபுல்லாமே வந்து அழகான டிசைனில் கொடுத்துருக்காங்க. டாப்பு அந்த எட்ஜ்லேயும் உங்களுக்கு அந்த பேட்ச் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. Top with shawl six double nine only. Six double nine only. நல்லா இருக்கா? Take one screenshot and come to WhatsApp. இந்த டிசைன் வந்து மெஹந்தி டிசைன் மாதிரி நல்லா இருக்கு. கத்திரிப்பூ கலர் டாப்பும் ரீஸ்டாக் ஆயிருக்குங்க. எப்படி இருக்கு இது? கத்தரிப்பூ, டார்க் கத்தரிப்பூ கலர். இது டார்க் கத்திரிப்பூ கலர். இங்கே பாருங்க, அந்த யோக்கில் காலர், அந்த காலரோட டிசைன் ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பராக இருக்கும். அந்த பிங்க்கு இப்போ நான் க்ரீன் பார்த்தோம் இல்லையா, அது கூட சேர்ந்தது தான் இந்த டாப்பும். Six double nine only. Sorry, shawl காட்டாம விட்டேன், அதுக்கு ஷாலும் உண்டு. டாப்பு வித் ஷால், கத்தரிப்பு colour top with shawl. Take one screenshot and come to WhatsApp. Six double nine only. Dark lavender colour இது. இது சேம் அதே டிசைன் தான், பட் அது கத்தரிப்பு கலர், இது லாவெண்டர் கலர். நல்லா இருக்கா? அதில் வந்து கீழே அந்த பேட்ச் வராது, இதில் அந்த பேட்ச் வரும். இந்த லேஸ் டிசைனில் ஸ்கேலப் கட்டோடு கொடுத்துருப்பாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். Top with shawl six double nine only. Six double nine only. யாருக்கெல்லாம் வேணுமோ டக் டக் டக்குன்னு புக் பண்ணிட்டுங்க, புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. பிளாக் கலர், தைவான் கலர்லேயே பிளாக் கலர் டாப்பு. டிசைன் எல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியுதா? ஏன்னா நிறைய பேர் ஸ்மஜ் ஆகுது, டிசைன் தெரியலன்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ கொஞ்சம் அதை கரெக்ஷன் பண்ணியிருக்கோம். நல்லா இருக்கா?
டாப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் அழகான டிசைனுங்க. Black colour Taiwan collar top with shawl. Take one screenshot and come to WhatsApp. Photos நம்மக்கிட்ட கிடையாதுங்க, வீடியோ மட்டும்தான். இங்கே பாருங்கள், இந்த இந்த ஒர்க்கெல்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஃபேக் மிரர் போட்டு பண்ணியிருக்காங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. அதுலேயே lavender colour top, lavender colour top. இங்கே பாருங்கள், அழகான த்ரெட் ஒர்க்கில் ஃபேக் மிரர் போட்டிருக்காங்க. டாப்பு, டாப்போட டிசைன் பாருங்கள், லைட் லாவெண்டர் கலர். நிறைய பேருக்கு இந்த லாவெண்டர் கலர் ரொம்ப பிடிக்கும். Light lavender colour top with shawl. M L sorry X L and double X L available. Six double nine only, six double nine only. Blue colour top மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோங்க. ப்ளூ கலர் டாப் இங்கே பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் அழகான எம்ப்ராய்டரி டிசைன் பண்ணி ஃபேக் மிரர் கொடுத்துருக்காங்க. டாப்பு நல்லா இருக்கா? இங்கே பாருங்க, டாப் ஃபுல்லாக இந்த டிசைன் டிசைன் ரொம்ப அழகாக இருக்குங்க. Top with shawl, navy blue colour, navy blue கலரில் top with shawl, top with shawl நல்லா இருக்கா? M sorry X L and double X L அவைலபிள்ங்க. Take one screenshot and come to WhatsApp. இந்த டிசைன் பார்த்தீங்களா? அழகான top, full and full frill design இருக்கு. இங்கே வந்து ஃப்ரில் இருக்குது. இது வரைக்கும் நம்ம பார்த்த எந்த டாப்லேயுமே ஃப்ரில் இருக்காது, எல்லாமே களி டைப். இது வந்து ஃப்ரில் டைப் டாப்பு. இதுலேயே நான் வந்து ஒயின் கலரில் நான் போட்டு ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். சேம் அதே பேட்டர்ன் தான், பட் ஆனால் க்ரீன் கலரில் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், பின்னாடி வந்து க்ளோஸ் கலர், ஒரு we neck, இது எல்லாமே மிரர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃப்ரில் ஒர்க் இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அது டிசைன் நல்லா இருக்கா? க்ரீன் கலர் இது செமையாக இருக்குங்க. நிறைய பேர் எங்கிட்ட அந்த டாப்பே விரும்பி கேட்டீங்க. திருப்பி இது ரீஸ்டாக் இந்த கலரில் வந்திருக்கு. டாப்பு வித் ஷால், கீழே ஒரு டஸ் டசில்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. M L sorry X L and double X L available. Green colour செம சூப்பராக இருக்குங்க. இது நம்ம ட்ரிபிள் நைன் பீஸ் வந்ததில்ல, அந்த கேட்டகரியில் வர டாப்ஸ் இதெல்லாம். அப்புறம் இந்த டாப்பை விரும்பி கேட்டீங்கங்க. டாப்பு த்ரீ லேயர் பீஸ், அதாவது ஒயிட் கலரில். நிறைய பேர் கிறிஸ்மஸ்க்காக ஒயிட் கலர் டாப் நிறைய கேட்டீங்க. அது கூட சரி, இந்த டாப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். Front layer, centre layer, back layer, இந்த மாதிரி மூணு லேயரில் வரும். ஒரு ஓவர் கோட் அட்டாச் ஆன மாதிரி வருங்க இந்த top. Top with shawl, M L X L and double X L available. Six double nine only, six double nine only. இது வந்து பாருங்கள், ஒயின் கலர் டாப்பு. இந்த நெக் பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்குங்க. You neck மாதிரி வந்திருக்கு. Full and full thread work, full and full thread work பண்ணியிருக்காங்க. அவ்வளோ பார்த்தோன்னா பிடிக்கும்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான டாப் இது. டாப்பு அங்கங்கே ஒரு பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. ஷால் பாருங்க, நல்லா இருக்கா? M sorry X L and double X L available. யாருக்கெல்லாம் வேணுமோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. ஒரு டாப் எடுத்தீங்கன்னா six double nine plus shipping வரும். ரெண்டு டாப் எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ. இங்கே பாருங்கள், க்ரீன் கலர் டாப்பு, க்ரீன் கலரில் ப்ளூ கலர் த்ரெட் ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க. க்ரீன்னால க்ரீன், இது பாசிப்பயிர் க்ரீன், ரொம்ப நல்லா இருக்கு. டாப்பு நல்லா இருக்கா? ஃபஸ்ட்டு ஒரு பிங்க் காமிச்சேன், இதே same design. Top with shawl. M X L and double X L available. Angrakha design blue colour, Angrakha design blue colour top with shawl.
M to double M to double
M L X L double X L available.
X L double
X L and double எக்ஸ்எல்ல orange colour top with shawl. இதெல்லாம் ஏற்கனவே நமக்கு வந்தது தான், திரும்பியும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இந்த டிசைனில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அங்கங்கே சுகர் பீட்ஸ் போட்டு அழகான டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதை நீங்கள் வாங்கி டச் பண்ணி பார்க்கும்போது அதோட ஃபீல் தெரியும், ரொம்ப நல்லாயிருக்கும். Top with shawl. Green colour top, சென்டரில் பாருங்கள், இந்த இது எல்லாமே thread work, full and full thread work, பெரிய பெரிய flower. Top with shawl. M L X L double X L available. Elephant top, magenta pink colour, elephant design இருக்கும். இந்த எலஃபண்ட் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சமைக்கி ஒர்க்கும் த்ரெட் ஒர்க்லேயும் பண்ணியிருப்பாங்க. Top with shawl, six double nine only, six double nine only. Blue colour top, ப்ளூனால blue, இது காப்பர் சல்பேட் ப்ளூ மாதிரி நல்ல டார்க் ப்ளூ, ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே thread work, full and full thread ஒர்க்கில் இருக்கும். Top with shawl, six double nine only.
X L double
Wine colour top, நெகாப்பழ கலரில் டாப்பு. இந்த யோக் பார்ட் ஃபுல்லாக வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக த்ரெட் ஒர்க் பண்ணி அதில் சின்ன சின்ன சமிக்கி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். Top with shawl. Take one screenshot and come to WhatsApp. Three sorry X L and double X L available. Orange colour, ரெஸ்டின் ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஆரஞ்சு கலர் இது. செங்கப்பொடி, செங்கப்பொடி கலர் டாப்பு. டாப்பு கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த இந்த லேஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். டாப்பு இந்த இடத்துலையும் இந்த லேஸ் ஒர்க்கை எக்ஸ்ட்ரா அட்டாச் பண்ண மாதிரி தான் இருக்கும். Top with shawl. X L and double X L available.
டாப்பு இது ஒரு ஃப்ராக் டைப்பில் வருங்க. இந்த டாப்பு லேயர் லேயராக வரும். First layer, second layer, third layer, fourth layer, அந்த மாதிரி லேயர் லேயராக வரும். டாப்பு வித் ஷால். சென்டரில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் த்ரெட் ஒர்க்கும் அண்ட் சம்கி ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கா? மெரூன் கலர், மெரூன் கலரில் இந்த டாப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இது எல்லாமே த்ரெட் ஒர்க்கில் அதே யூனிக் வந்து அதுக்கப்புறம் ஒரு வீநெக் வருது. டாப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் கொடி டிசைன், கொடி டிசைனில் அவ்வளோ அழகாக இருக்குது. Top with shawl. X L and double X L available, six double nine only. Orange கலரில் டாப்பு. இந்த டாப் ஏற்கனவே நமக்கு வந்து பிங்க் கலரில் வந்தது, இந்த over coat short coat attach ஆன மாதிரி. இப்போ நமக்கு அது ஆரஞ்சு கலரில் வந்திருக்கு. டாப்பு வித் ஷால் நல்லா இருக்கா? டாப்பு வித் ஷால் ரொம்ப அழகாக இருக்கு. X L and double X L available, six double nine only. Green colour top. இது நம்ம ஒரு தடவை வந்ததுங்க, நிறைய பேர் கேட்டு நான் இல்லை இல்லைன்னு சொல்லி கேஷ் திருப்பி கொடுத்தேன். அந்த மாதிரியான டாப்பு க்ரீன் கலர், அங்கங்கே ஃப்ளவர், அங்கங்கே ஃப்ளவர் வரும். ரொம்ப அழகான டாப். டாப்பு வித் ஷால். இப்போ நான் காமிச்சது எல்லாமே காட்டன் டாப் தாங்க. Cotton top full and full embroidery design and overlock களி டிசைனில் இருக்கும். எல்லாமே ஓவர்லாக் பண்ணியிருப்பாங்க. Top with shawl six double nine only. பொடி கலர் டாப். இது ஃபஸ்ட்டு ப்ளஸ் சைஸில் மட்டும் வந்துச்சு இந்த பொடி கலர் டாப். இப்போ M L sorry X L and double எக்ஸ்எல்ல வந்திருக்கு பொடி கலர் டாப்பு வித் ஷால். நல்லா இருக்கா? Six double nine only. Green colour top double எக்ஸ்எல்ல மட்டும் வந்திருக்கு. இந்த யோக் பார்ட் மட்டும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல் அண்ட் ஃபுல் எம்ப்ராய்டரி பண்ணி அதில் சின்ன சின்ன சமைக்கி ஒர்க்காக அழகாக பண்ணியிருக்காங்க. டாப்பு ஃப்ளவர் பார்த்தீங்களா, அழகழகான flower. Top with shawl. X L and double X L available, six double nine only. இப்போ நான் போட்டிருக்கிற டாப் எப்படி இருக்கு? என்னடா எப்போவுமே போட்ட டாப் தானே ஃபஸ்ட்டு காட்டுவேன், லாஸ்ட்டு காட்டுறியேடா அப்படிங்கிறீங்களா? இங்கே பாருங்க, டாப்பு அழகான ஃப்ளவர் வந்திருக்கு. யோக் பார்ட் ஃபுல்லு பின்னாடி வந்து க்ளோஸ்டு நெக்கு. இங்கே இது ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி டிசைன் மைல்டு, அதாவது சிம்பிளி சூப்பராக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான டாப்பு. டாப்பு வித் ஷால் எப்படி இருக்கு? M L X L double X L available. இதே எம்ப்ராய்டரி டிசைன் வந்து ஹேண்ட்லேயும் கொடுத்துருப்பாங்க, கீழேயும் உங்களுக்கு இப்படி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. அதுலேயே வந்து பிளாக் தான் இருக்குங்களா, நான் பிளாக் யூஸ் பண்ண மாட்டேங்க அப்படின்னா இன்னும் ரெண்டு கலர் இருக்குங்க. இது வந்து பேஸ்டட் க்ரீன், க்ரீன்னாலும் க்ரீன் ஒரு இங்கிலீஷ் கலர் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கலர். எங்கள் ஊர் பக்கமெல்லாம் இந்த க்ரீனு இங்கிலீஷ் கலர் க்ரீனுன்னு தான் சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, top full and full embroidery design. அங்கங்கே உங்களுக்கு ஃபுல் களி டைப்பு, ஃபுல் அண்ட் ஃபுல் களி டைப். பாருங்க, பியூர் ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டனில் இருக்க டாப்பு, மல் காட்டனில் shawl. Take one screenshot and come to WhatsApp. M X L and M L X L double X L available. M L X L double X L available. இங்கே பாருங்கள், இது ஆனியன் பிங்க் கலர் தான். இதையும் கிட்டத்தட்ட பேஸ்டட் பீட்ரூட் கலர்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, ஃபுல் எம்ப்ராய்டரி வந்திருக்கு. டிசைன் எப்படி இருக்கு? ஹேண்ட்லேயும் இருக்கும். க- பாதத்து நம்ம முடியும் இல்லைங்களா, அந்த இடத்துலையும் இந்த மாதிரி எம்ப்ராய்டரி டிசைன் மைல்டாக கொடுத்துருப்பாங்க. Full and full overlock work. இந்த களி டைப் ஒவ்வொன்றா பிரிஞ்சு பிரிஞ்சு வருது இல்லைங்களா, அதுக்கு கூட எல்லா டாப்ஸ்லையுமே இங்கே பாருங்கள், எல்லா டாப்ஸ்லையுமே இந்த மாதிரி ஓவர்லாக் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. பேக் சைட் ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப ரொம்ப நாள் லைஃப் கிடைக்கும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி டாப் இதெல்லாம். Top with shawl. M L X L double X L available. யாருக்கெல்லாம் வேணுமோ டக் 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 டக்குன்னு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.